Hi hello வணக்கம் and welcome to film today media வந்து சினிமா அப்டேட் தொடர்ந்துருக்கிறது உங்கள் vijay அருண் முகேஷ். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம thalapathy vijay அவர்கள் வந்து தன்னோட லியோ படத்தை பயங்கரமாக வெற்றிகரமாக முடிச்சுட்டு, ஸோ முடித்த உடனே அப்படியே பார்த்தீங்கன்னா thalapathy sixty eight படத்தில் ரொம்ப பிஸி ஆகிட்டார். ஸோ அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அந்த thalapathy sixty eight படத்தில் எந்த மாதிரியான ஷூட்டிங் போயிட்டுருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இந்த படத்தோட இன்ட்ரோ சாங் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான சாங். அதோட பார்த்தீங்க அப்படின்னா இந்த படம் மட்டும் இல்லை, எல்லா படத்துக்குமே ஃபஸ்ட் இன்ட்ரோ சாங் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமாக பார்க்கப்படும். அப்படிப்பட்ட அந்த இன்ட்ரோ சாங் வந்து பயங்கரமான ஒரு ஷெட்யூலில் வந்து ஷூட் பண்ணிகிட்டு இருக்காங்களாமா. அதோட பார்த்தீங்க அப்படின்னா இந்த இன்ட்ரோ சாங்க்காக எக்கச்சக்கமான விஷயங்கள் பண்ணியிருக்காராமா நம்ம வெங்கட் பிரபு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் வந்து இந்த இன்ட்ரோ சாங் அப்படிங்கிற ரொம்பவே முக்கியமான ஒரு சாங்காக பார்க்கப்பட்டுருக்கு. அப்படிப்பட்ட இந்த சாங்கில் thalapathy vijay சும்மா ஆட்டம் தெரிக்க போதாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் தான் வந்திருக்கு. ஸோ அது என்ன அப்படிங்கிற டீட்டெயிலாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தளபதி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தன்னோட அறுபத்தெட்டாவது படத்தில் நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் ரசிகர்கள் ரொம்பவே எக்கச்சக்கமாக எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ thalapathy sixty seven அதாவது லியோ படத்துக்கு எந்த அளவுக்கு எதிர்பார்ப்பு இருந்துச்சோ அதை விட ஒருபடி மேலேயே இதில் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இதோட ஷூட்டிங் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பக்கம் வந்து சென்னையில் ஆரம்பித்து தாய்லாந்தில் நடந்து கடைசியில் வந்து பக்கத்து மாநிலத்துலேயும் இப்போ மும்முரமாக நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. லியோ படத்தில் சஞ்சய் தத், அர்ஜுன், மிஸ்கின்னு பல நடிகர் பட்டாலுமே வந்து களமிறங்கி வேறு லெவலில் வந்து படத்தை செஞ்சுட்டாங்க. இப்போ thalapathy sixty eight படத்துலேயும் வந்து எக்கச்சக்கமான ஆர்டிஸ்ட் வந்து உள்ளே நடிச்சிட்டு இருக்காங்க. எடுத்துக்காட்டாக பார்த்தீங்க அப்படின்னா Prashanth, Prabhu Deva, மைக் மோகன், ஸ்னேகா, லைலா, மீனாட்சி சௌத்ரின்னு எக்கச்சக்க பேருங்க. லிஸ்ட்டு போயிட்டே இருக்குது. இத்தனை பேர்த்த வச்சு நம்ம யோகி பாபு எக்கச்சக்க பேர் இருக்காங்க. இத்தனை பேரையும் வந்து நம்ம வெங்கட் பிரபு அவர்கள் வச்சு எப்படி தான் மேனேஜ் பண்ண போகிறாரு அப்படிங்கிறது தெரியல. பட் இருந்தாலும் ஷூட்டிங்லாம் பக்காவாக போயிட்டுருக்கு. விஜயோட புதிய கீதை படத்துக்கு அப்புறம் இசையமைப்பாளராக அவரோட படத்தில் நம்ம யுவன் சங்கர் ராஜா இப்போ இணைஞ்சிருக்காரு. ஓப்பனிங் சாங் வந்து கம்போசிங் சமீபத்தில் தான் முடிச்சிருந்திருக்காரு நம்ம யுவன். அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த படத்துக்கு மதன் கார்கி தான் வந்து எழுதியிருக்காரு லைன்ஸ் எல்லாமே. ஸோ vijay இதில் வந்து அப்பா மகன் அப்படிங்கிற ரெண்டு கெட்டப்பில் நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காரு. மகன் கேரக்டரை வந்து ரொம்பவே இளமையாக காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அமெரிக்காவில் இருக்கக்கூடிய லாஸ் ஏஞ்சல்ஸில் ஸோ விஎஃப்எக்ஸ் நிறுவனத்தோட அவங்களோட ஆலோசனைப்படி வந்து அதுக்கான சீன்ஸ் எல்லாம் வந்து மேக் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்களாமா. அதுவும் தரமான சீன்ஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டுட்டு இருக்கு. இதோட ஷூட்டிங் இப்போது ஹைதராபாத்தில் நடந்துட்டு வந்துட்டு இருக்குது. இளமையான கெட்டப்பில் வந்து vijay வந்து அசத்திட்டு வந்துட்டு இருக்காராமா அப்படின்னும் இது வந்து ஃப்ளாஷ்பேக் போர்ஷனில் தான் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது துப்பாக்கி படத்துக்கு அப்புறம் ஜெயராம் அவர்களோட வந்து நம்ம vijay இப்போ நடிச்சிட்டு இருக்காரு இந்த படத்தில். சென்னை ஷெட்யூல் பார்த்தீங்க அப்படின்னா Prashanth, Prabhu Deva, மோகன், ஸ்னேகா, லைலா இவங்கெல்லாம் வந்து சென்னையில் இருக்கக்கூடிய ஷெட்யூலை வந்து இப்போ கலந்துக்கிட்டாங்க. கலந்துக்கிட்டு அவங்களோட சீன்ஸ் எல்லாம் முடித்தாங்க. அதே மாதிரி தாய்லாந்தில் ஷூட்டிங்கில் ஜெயராம், Prabhu Deva, ஸ்னேகா, மீனாட்சி சௌத்ரி இவங்க எல்லாருமே வந்து பல சீக்வன்ஸ் வந்து இவங்களை வச்சு எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தாய்லாந்தில் ஒரு ஃபைட் சீக்வன்ஸும் அங்கேயே வச்சு முடிச்சிட்டாங்களாமா. விஜயோட ஓப்பனிங் சீன் அந்த சாங் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இப்போ ஹைதராபாத்தில் தான் வந்து ஷூட் பண்ணிட்டு இருக்காங்களாமா. இந்த பாட்டு vijay ரசிகர்களை சும்மா அதிரடியாக தியேட்டரை வந்து ஆட வச்சிருமாமா. அந்த அளவுக்கு வந்து தரமான வேறு லெவல் வைபான ஒரு சாங்காமா. ஸோ நம்ம யுவன் சொல்லவே வேணாம், வைபு அப்படின்னாலே அதுக்கு வந்து எடுத்துக்காட்டு யுவன் தான். இப்போ ஆனால் வந்து அதிரடியான சாங் அப்படிங்கும்போது இது எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக ஒரு எக்ஸ்பெக்டேஷனுக்கு வந்துட்டாங்க ரசிகர்கள் எல்லாருமே. இந்த ஹைதராபாத் ஷெட்யூலை முடிச்சதுக்கப்புறம் மறுபடியும் வந்து சென்னையில் ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற ஒரு தகவலும் வந்திருக்கு. ஸோ இந்த இந்த டைட்டில் சாங்க்காக நீங்கள் எந்த அளவுக்கு ஈகராக வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.